நாங்கள் மக்களுக்காக புதிய பேருந்து வசதி திட்டத்தை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க சிஎம் சார். ஒரு சில பேருந்துகள் மட்டும்தான் புதுசாக இருக்குது. முக்கால்வாசி அரசு பேருந்துகள் பார்த்தீங்கன்னா பழைய பேருந்துகள், அதுக்கு பெயிண்ட் அடித்து தான் இயக்கிக்கிட்டு இருக்காங்க. அதில் பயணம் செய்யக்கூடிய பயணிகள் ரொம்பவே அவதிப்படுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தரமே இல்லாத ஒரு பேருந்தாக இருக்குது அரசு பேருந்து. இப்போ நீங்களே பாருங்கள், மக்கள் தினமும் பயணம் செய்யக்கூடிய பேருந்து சரியான முறையில் பராமரிக்கப்பட்டிருக்கா? கிடையாது. சரியான டோர் இல்லை, சரியான அந்த லைட்டு, பேருந்தில் வந்து அந்த லைட்டு வசதி கூட இல்லை. ப்ளீஸ் ஸ்டாலின் சார், நெக்ஸ்ட்டு மீட்டிங்லேயாவது நாங்கள் செஞ்ச சாதனையை பற்றி பட்டியலிட முடியாது, அந்த அளவுக்கு சாதனை செஞ்சுருக்கோம், மக்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. மக்களுக்கு நீங்கள் ஏதாவது செய்யுங்க, மக்களே உங்களுடைய ஆட்சி நல்லா இருக்குது, நீங்கள் கொண்டு வர திட்டம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஒன்று ரெண்டு பேர் சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. மக்கள் எல்லாருமே உங்கள் ஆட்சியை பற்றி பெருமை பேசணும், அதுக்கு ஏதாவது செய்யுங்க.